புகலியர்கோன் கழல் போற்றி.
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி.
ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி.
ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி.
வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி.
வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி.
ஊழிமலி திருவாத ஊரர் திரு தாழ் போற்றி.
ஊழிமலி திருவாத ஊரர் திரு தாழ் போற்றி.
105வது பக்கம் போன வகுப்பில் எடுத்த பாடல். ஒரு ரெண்டு மூணு பாட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதே மாதிரி நீங்கள் மற்றதை பாடணும். திருநாவுக்கரசர் தேவாரம், பண் குறிஞ்சி, ராகம் மணிக்காம்போதி. அரியானை அந்தணர்தம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவையார்க்கும்.
அரியானை அந்தணர்தம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவையார்க்கும்.
சத்தமா. தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழ்பொழியை தேவர் தங்கோனை மற்றை.
தெரியாத தத்துவனை தேனை மாலை திகழொளியை தேவர் தங்கோனை மற்றை.
அரியானை நான் முகனை கனலை காற்றை கனை கடலை குலவரையை கலந்து நின்ற.
கரியானை நான் முகனை கனலை காற்றை கனைகடலை குலவரையை கலந்து நின்ற.
பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே.
பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானே.
கற்றானை கங்கை வார் சடையான் தன்னை காவிரி சூழ் வலஞ்சுழியும் கருதினானே.
கற்றானை கங்கை வாசடையான் தன்னை காவிரி சூழ்
அற்றார்க்கும் அலந்தார்க்கும் அருள் செய்வானை ஆரூரும் புகுவானை அறிந்தோமன்றே.
அற்றார்க்கும் அலந்தார்க்கும் அருள் செய்வானை ஆரூரம் புகுவானை அறிந்தோமன்றே.
மற்றாரும் தன்னொப்பாரில்லாதானை வானவர்கள் எப்போதும் வணங்கியத்த.
மற்றாரும் தன்னொப்பார் இல்லாதானை வானவர்கள் எப்பொழுதும் வணங்கி ஏத்த.
பெற்றானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே.
பெற்றானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானானே.
அந்த ரெண்டாவது லைனும் மேலாவது லைனும் மேல எடுக்கணும். பெற்றானை பெரும்பற்ற புலியூரானை அங்க இருக்கு. பெற்றானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே.
பெற்றானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானானே.
கருமானின் உரியதழை உடையாவிக்கு கனைகழல்கள் கலந்தொலிப்ப நல்கை ஏந்தி.
கருமானின் உரியதழை உடையாவிக்கு கனைகழல்கள் கலந்தொலிப்ப அனல் கையேந்தி.
வருமான திரள் தோள்கள் மட்டித்து ஆட வளர்மதியம் சடை கணிந்து மானேர் நோக்கி.
வருமான திரள் தோள்கள் மட்டித்தாட வளர்மதியம் சடை கணிந்த மானேர் நோக்கி.
அருமான வான்முகத்தாள் அமர்ந்து காண அமரர்கணம் முடி வணங்க ஆடுகின்ற.
அருமான வான்முகத்தாள் அமர்ந்து காண அமரர்கணம் முடி வணங்க ஆடுகின்ற.
பெருமானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே.
பெருமானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானானே.
அருந்தவர்கள் தொழுதேத்தும் அப்பன் தன்னை அமரர்கள் தம் பெருமானை அரணை மூவார்.
அருந்தவர்கள் தொழுதேத்தும் அப்பன் தன்னை அமரர்கள் பெருமானை அரணை மூவா.
மருந்தமரர் கருள் புரிந்த மைந்தன் தன்னை மறிகடலும் குலவரையும் மண்ணும் விண்ணும்.
மருந்தமர்கள் அருள் புரிந்த மைந்தன் தன்னை மறிகடலும் புலவரையும் மண்ணும் விண்ணும்.
திருந்தொழிய தாரகையும் திசைகள் எட்டும் திரிசுடர்கள் ஓர் இரண்டும் பிறவும் மாய.
திருந்தொழிய தாரகையும் திசைகள் எட்டும் திரிசுடர்கள் ஓர் இரண்டும் பிறவும் மாய.
பெருந்தகையை பெரும்புலி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே.
பெருந்தகையை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே.
அருந்துணையை அடியார்தம் அல்லல் தீர்க்கும் அருமருந்தை அகல் ஞான தகத்துள் தோன்றி.
அருந்துணையை அடியார்தம் அல்லல் நீக்கும் அருமருந்தை அகல் ஞானத்தகத்துள் தோன்றி.
வரும் துணையும் சுற்றமும் பற்றும் விட்டு வான்புலங்கள் அகத்தடக்கி மடவாரோடும்.
வருந்துணையும் சுற்றமும் பற்றும் விட்டு வான்புலங்கள் அகத்தடக்கி மடவாரோடும்.
பெருந்தனை பொருந்தனை மேல் வரும் பயனை போக மாற்றி பொது நீக்கி தனை நினைய வல்லோர்க்கு என்றும்.
பொருந்தனை மேல் வரும் பயனை போக மாற்றி பொது நீக்கி தன்னை நினைய வல்லோர்க்கென்றும்.
பெருந்துணையை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பரவா நாளே.
பெருந்துணையை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே.
கரும்பமரும் மொழி மடவள் பங்கன் தன்னை கனவயிர குன்றனைய காட்சி யானை.
கரும்பமரும் மொழி மடவாள் பங்கன் தன்னை கனவயிர குன்றனைய காட்சி யானை.
அரும்பமரும் பூங்கொன்றை தாரான் தன்னை அருமறையொடாரங்கமாயினானே.
அரும்பமரும் பூங்கொன்றை தாரான் தன்னை அருமறையொடாரங்கமாயினானே.
மாயினானை.
சுரும்பமரும் கடிபொழில்கள் சூழ்தென்னாரூர் சுடற்கொழுந்தை துளக்கில்ல வழக்கை மிக்க.
சுரும்பமரும் கடிபொழில்கள் சூழ்தென்னாரூர் சுடற்கொழுந்தை துளக்கில்ல விளக்கை மிக்க.
பெரும் பொருளை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே.
பெரும்பொருளை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே.
அடுத்தது நீங்க தொடருங்க. வரும்
வரும் ஓசையானை வரைசிலையவானவர்கள் முயன்ற வாழி அரும்பயஞ்சை உணர்வர் புறமெரிய போர்த்த அம்மானை அலைக்கடல் நஞ்சையின்றான் தன்னை சுரும்பமரும் குழல் மடவாள் கடை கண் நோக்கி துளங்காத சிந்தையராய் துறந்தோர் விழ பெரும்பயனை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. காரானை ஈருருவை போர்வை யானை காமரு பூங்கச்சி ஏகம்பன் தன்னை ஆரேனும் அடியவர்கள் கணியான் தன்னை அமரர்கள் அறிவரிய அளவிலானை பாரோரும் விண்ணோரும் பணிய நட்டம் பயில்கின்ற பரஞ்சுடரை பரனை எண்ணில் பேரானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. முற்றாத பால்மதியம் சூடினானை மூவுலகும் தானாய முதல்வன் தன்னை செற்றார்கள் புறமூன்றும் செற்றான் தன்னை திகழொளியை மரகதத்தை தேனை பாகை குற்றால தமர்ந்துறையும் குழகன் தன்னை கூத்தாட வல்லானை கோனை ஞானம் பெற்றானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. காரொளிய திருமேனி செங்கண் மாலும் கடிகமல திருந்தயனம் காணா வண்ணம் சீரொளிய தழற்பிழப்பாய் நின்ற தொல்லை திகழொளிய சிந்தைதனை மயக்கம் தீர்க்கும் ஏரொளிய இருநிலனும் விசும்பும் விண்ணும் ஏழுலகும் கடந்தந்த தப்பால் நின்ற பேரொளியை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே.
அடுத்தது.